எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 103ஆம் சங்கீதம் 13வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல் கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது மிகவும் அழகாக சொல்லுகிறார், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல் கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம்முடைய தேவன் அவர் இரக்கமுள்ளவர், அவர் சகலவற்றையும் மன்னிக்கிறவர், அவர் சகலவற்றையும் சகித்து கொள்ளுகிறவர். அதற்கு மேலாக நம்முடைய தேவன் நமக்கு மனமிரக்கமுள்ள ஒரு தகப்பனாய் காணப்படுகிறார். அவர் யாருக்கு மனமிறங்குகிறார் என்று சொன்னால், சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் இரங்குகிறார். இந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு இரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில காண்பிக்க வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிறதான அந்த பயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான பொழுது நமக்கு அவர் இரங்குகிற தேவனாய் காணப்படுகிறார். ஆகையினால்தான் வசனம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கமானது அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று சொல்லி பார்க்கிறோம். நம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறதான பொழுது, கர்த்தருக்கு யார் யார் பயந்து வாழ்ந்தார்களோ, கர்த்தருடைய சித்தத்தை செய்தார்களோ, அவருடைய வசனத்தை கை கொண்டு அதன்படி வாழ்ந்தவருடைய வாழ்க்கையில தலைமுறை தலைமுறைக்கும் கர்த்தருடைய அந்த இரக்கமானது காணப்பட்டது. அவர் தயவு பாராட்டின தேவனாய் காணப்படுகிறார். வசனத்தில் நாம் வாசிக்கிறதான பொழுது, முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அப்படிப்பட்ட இரக்கத்தை கர்த்தர் நம் மீது காண்பித்தார். பாவத்திலும் சாபத்திலிருந்ததான நம்மை மீட்டு ரட்சித்து அவருடைய பெரிதான அந்த இரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில காண்பித்தபடினால் அவருடைய பிள்ளைகளாகும்படியான ஒரு மேலான சிலாக்கியத்தை, அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்தார் என்றால், அவர் நம்மீது காண்பித்ததான அந்த இரக்கம், கர்த்தருக்கு பயப்படுகிறதான பொழுது அவர் நம்மீது இரக்கத்தை காண்பிக்கிற தேவன். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதான பொழுது இவ்வாறாக சொல்லுகிறார், முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாயிருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியால் இரக்கம் பெற்றேன் என்று சொல்லி பார்க்கிறார். அவர் தன்னுடைய அறியாமையினாலே அவர் ஆண்டவரை தூஷிக்கிறவராக, தேவனுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறவராக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கொடுமை செய்கிறவராக காணப்பட்டபடியினால் அவருடைய அறியாமையினாலே சகலவற்றையும் அவருடைய அவிசுவாசத்தினாலே செய்தபடினாலே கர்த்தர் தம்முடைய இரக்கத்தை காண்பித்து அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் சந்தித்தார். அநேக ஜாதிகளுக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லும்படியான ஒரு மேலான கருவியாக எடுத்து பயன்படுத்தினார். காரணம், அவர் அதற்கு பிற்பாடு கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயமானது அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்த பொழுது தேவன் தம்முடைய இரக்கத்தை காண்பித்து அவர் பெரிய காரியங்களை அவர் மூலமாக செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தகப்பனாக இருந்து தம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல நமக்கு தம்முடைய இரக்கத்தை காண்பிக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் கர்த்தருக்கு பயப்படுகிறதான அந்த பயம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த பெரிதான இரக்கத்தை காண்பிக்கிற ஒரு தெய்வமாய் காணப்படுகிறார். ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற இந்த பயம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். அவருக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை ஒவ்வொரு நாட்களும் நாம் நேரம் தவறாமல் நாம் நம்முடைய நேரங்களை ஒதுக்கி செலுத்த வேண்டும். ஜெபிப்பதிலும் வேதவசனங்களை வாசிப்பதிலும் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறவர்களாக நாம் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் சரியான பாதையில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளர்க்கிறதான பொழுது தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்கிறது போல கர்த்தர் தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் மனம் இரக்கமுள்ள ஒரு தெய்வமாய் காணப்படுகிறார். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். கர்த்தர் நமக்கு இரக்கமுள்ள தெய்வமாய் நம்மோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்துவார். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கூடும் தேவனுடைய கரம் கூடவே இருப்பதாக. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல தம்முக்கு பயப்படுகிறவர்களுக்கு நீர் மனமிறங்குகிற தெய்வமாக இருக்கிறபடி நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாட்களில் உமக்கு பயப்படுகிற பயம் எல்லாருடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். தகப்பனே, உமக்கென்று சகல விதமான காரியங்களை செய்கிற அந்த காரியத்தில் தம்முடைய பிள்ளைகள் நேரத்தை ஒதுக்கி ஜெபிப்பதிலும் வேதவசனங்களை வாசிப்பதிலும் காத்திருப்பதிலும் நேரத்தை செலவிட கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய சித்தம் செய்வதற்கு அப்பா, உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வதற்கு தகப்பனை ஒவ்வொருவருக்கும் கிருபையில் கொடுத்து வழி நடத்துவீராக, ரட்சிப்பீராக, பாதுகாப்பீராக. தெய்வீக சமாதானம் ஆளுகையும் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் நீரே வழி நடத்தும் ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
திகில் என்னை சூழ்ந்ததையா, என் காலங்கள் உம் கரத்தில், என் காலங்கள் உம் கரத்தில், என்னை நீர் தப்புவியும்.